ஒரு அடர்ந்த காட்டில் தன் அளவை மறந்து நான் தான் இவ்வுலகின் அரசன் என்று நினைக்கும் ஒரு சிங்கம், ஒரு பெருந்தன்மை கொண்ட சிங்கம் இருந்தது. அந்த சிங்கம் வயது முதிர்ந்த சிங்கம் என்பதனால் நடக்கவும் வேட்டையாடவும் முடியவில்லை. அதனால் சிங்கத்துக்கு உணவாக பயத்தில் மற்ற அனைத்து மிருகங்களும் தினமும் ஒருவர் பதிலாக ஒருவர் இரையாக குகைக்கு செல்ல தீர்மானித்தன. ஒரு நாள் முயல் ஒன்றுக்கு குகைக்கு செல்லும் அந்த நாள் வந்தது. ஆனால் அது வர மிகவும் தாமதமானது. அதனால் சிங்கம் மிகவும் கோபமாக இருந்தது. நகைச்சுவை மிசைந்த குரலில், மன்னிச்சிடு சிங்கராஜா, முயல் முற்றிலும் அச்சமாகச் சொன்னது. என் பாதையில் ஒரு வலிமையான மற்றொரு சிங்கம் வந்து பிடிக்க முயன்றுவிட்டு நான் இப்போது தப்பி தன்னிடம் இருந்து வந்தவன் என்று சொன்னது அபாரமான சத்தத்தோடு. இதைக் கேட்ட சிங்கம் ஆத்திரமடைந்தது. என்னை விட வலிமையானவன் என்று கேட்டு அவனைக் காட்டு என முயலை கிணறிற்கு கொண்டு சென்றது. நீருக்கு நேராக பார்த்தபோது அங்கே இருந்தது வேறு சிங்கமில்லை, தன் பிரதிபிம்பம் சத்தத்தில். சிங்கம் நான் தான் அரசன் என்று குரைத்ததும் அக்குரல் மீதமாய் பின்ன சிங்ககரமாய் ஒலித்தது. நான் தான் அரசன் என்று சிங்கம் கிணத்தை அடித்து பாய்ந்து நெருக்கமாக்கியது. கிணற்றுக்குள்ளே பாய்ந்த அந்த சிங்கனம் கிணற்றுக்குள் மூழ்கிப் போய்விட்டான். மகிழ்ச்சியாக முயல் துள்ளி குதித்து ஓடியது. வாழ்த்தையும் சிங்கத்தின் நீர்.